வரல சாமி,
பெல்ட் வரணும் தேவையா போல உந்திரப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்ல போயிட்டு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பெல்ட் ஒன்று வாங்கி மாட்டிக்கான்.
அந்த பெல்ட் இல்ல சாமி, இந்த சூப்பா வருமே.
அப்புறம் பிளட்டு நானு
ம்,
உனக்கு வராதுடா.
என்ன என்ன நினைச்சுக்கிட்டா? ஃபர்ஸ்ட் கேஸே இப்ப டேஞ்சர் கேஸா வருதா?
ஏங்க நீங்க சாமி, நீ சாமி தானே, அது யாரு?
ஆ ஆமா,
என் பொண்ணு.
பெண்ணு.
பக்தன்
உனக்கு என்ன வரணும் இப்ப?
நான் வயசுக்கு வரணும்.
வரும் வரும் சீக்கிரம். ஏன்டா கத்துற? ஏன் கத்துற? என் தாலி ஏன்டா அறுக்குற? அம்மா இவன் நிஜமான அடிக்கிறான். அண்ணாண்ட போங்க போ. ஏய் என்ன ஒரு மாதிரியா பாக்குற? ஏய் பிளாக் ஷர்ட்டு, ஆ முகத்தை மூடி ஒரு பேர் என்னது? நீ போய் பாரு, அவன் சூத்துக்கு இதா இல்லையான்னு தெரியும்.
காசு தானே கொடுக்குறாங்க, சும்மாவா கூப்பிட்டாங்க?
உனக்கு உடனடியாக பிளட் வரணும்னு வச்சுக்க,
வரணும், நான் வயசுக்கு வரணும்.
இரு, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிளியர் பண்ண முடியும். ஒரே அடி கிளியர் பண்ண முடியும்.
சீக்கிரம் சொல்லு சாமி.
ஓ செக்ஸி வீடியோ சேகர் எங்கிருந்தாலும் தலைமறைவாக வேண்டும். அவங்க வீட்டு அம்மா கட்டை தூக்கி கொண்டு அடிக்க வருகிறார்கள். ஏம்மா ஒன்னே உனக்கு பிளட் வரணும்னு வச்சுக்க, நேராக பெட்டி கடைக்கு போ, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு புது பிளேடு ஒன்று வாங்கு.
ம், போயிட்டு வாங்கி வாங்கி எப்படி கிச்சுக்கணும்?
ஆ நல்லா குறுக்க மறுக்க கீச்சுக்க. ஆ லேடிஸ் இருக்குதுன்னு பார்க்குறான். சக்கரை மிளகு இல்லைன்னு வச்சுக்க, அவ்வளோதான் கீச்சுக்க.
அப்படி வரலனா?
அப்படி வரலன்னா நேராக இந்த ஊரில் அவுட் வெடி வச்சிருப்பாங்க.
ம், சரி,
அந்த அவுட் வெடி வாங்கி கீழே வை.
வச்சு வச்சா
கீழே வச்சு இந்த ஊர்ல மேமாத்தூர்ல கிச்சா,
யாரு?
ஆ இங்க கொளுத்துனாரு பாரு
வெடி கொளுத்துறாரு பாருங்க, வந்தோடனே.
ஆ ஆ
கிச்சா. ஆ அவர் தூக்கி வச்சா
வச்சா
அந்த வெடியில மருந்த வச்சா டப்பு டிப்புன்னும் தானா வந்துருவ.
வச்சா சரி, அப்படி வரலனா?
அப்படி வரலனா இந்த ஊர்ல நேரா போ.
சரி, இந்த ஊர்ல
ஆமா கோயிலுக்கு பின்னாடி போ, அணு குண்டு வச்சிருப்பாங்க, வாங்கி கீழே வை, கொளுத்தி விடு.
போனா அணுகுண்டா வச்சு கொளுத்தி விட்டா சரி, அப்படி வரலனா?
ஒரே பாம்பு தான், அந்த இடமே இருக்காது. அப்படி வரலன்னா இதுல தர முடியாது, ரெண்டாவது கேஸ்ல தான் தர முடியும். நான் சொல்ற மாதிரி கேளு.
ஆ,
நேரா இந்த ஊர் ஏறி வேலை இந்த கரும்பு வெட்டுற கங்காணி வீட்டுக்கு போ.
இருக்காங்களா இங்க?
நூத்தி ஐம்பது பேர் லிஸ்ட்ல இருக்கிறாங்க.
இந்த ஊர்ல கருப்பட்டுறவங்க இருக்காங்களா?
ஆ கிச்சா குரூப்பும் அவர் செக்ஸி வீடியோ சாகர் குரூப்பும் ரெண்டு பிரிவா இருக்குது.
சரி,
கும்பகாரணா யாரு அந்த கும்பகாரணா? சீனு. ஐ அம்மா சொத்த கிளப்புறாண்டி அம்மா. ஐயா அந்த குரூப்பு கிட்ட போ, கரும்பேற்ற குரூப்பு கிட்ட.
எந்த ஊருக்கு கிட்ட?